கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யாத்திராகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? அன்புக்குரியவர்களே, don't discourage. மனம் சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றிலே குறைவு வந்துவிட்டது என்று சொன்னால், ஏதோ ஒன்றிலே இழந்து விட்டோம் என்று சொன்னால், நிச்சயமாக மனம் சோர்ந்து போக வேண்டாம். என்னோடு கூட ஒரு அருமையான நண்பர் படித்தார் இறையியல் கல்லூரியிலே. அவர் படித்த பொழுது செனட் ஆஃப் செராம்பூர் பேப்பர் ஒன்று எழுத வேண்டும். ஹிஸ்டரி ஆஃப் இஸ்ரேல் என்பது அந்த சப்ஜெக்டினுடைய தலைப்பு. அதை எழுதினார். செனட் பேப்பரில் அவர் தோல்வியுற்றார். ரொம்ப சங்கடத்தோட கூட போயிட்டு அவங்க பாஸ்டர்கிட்ட போய் சொன்னாராம், ஐயா, நான் எழுதின இந்த செனட் பேப்பர் ஹிஸ்டரி ஆஃப் இஸ்ரேலில் நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அவர் நெகட்டிவா ஏதோ பேசுவார் அப்படின்னு இவர் யோசிச்சார். ஆனால் அவர் அப்படி பேசலை. அவர் சொன்னார், is it very good very good very good என்றார். என்னடா இது கிண்டல் பண்றாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சா அவர் சொன்னாரா, இல்ல, you are getting another opportunity to study the same subject, you will be become a scholar in that subject. அப்படி அவரை உற்சாகப்படுத்தினார். தோல்வி என்பது ஒரு தொய்வு அல்ல. வாழ்க்கையில சில காரியங்களை நினைத்து சோர்ந்து போகக்கூடாது. இங்கே மோசேயும் கூட, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லும் பொழுது அவனை ஆண்டவர் தேற்றுகிறார். மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினது யார்? ஊமையனையும் செவிடனையும் உண்டாக்கினது யார்? பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினது யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நான் உண்டாக்கினவன் உன்னை நடத்துவது எப்படி என்று சொல்லி எனக்கு தெரியும் அல்லவா? அவர் உற்சாகப்படுத்துகிறார். பாருங்கள், ஒரு சிறப்பான தலைவனாக எகிப்திலிருந்து 6 லட்சத்துக்கு அதிகமான மக்களை வனாந்திரத்தின் வழியாக அவன் நடத்துகிறான். அவன் கானான் தேசத்திற்கு செல்லவில்லை என்று சொன்னாலும் கூட நடத்துவதிலே அக்கறையுள்ளவனாக, அவனுக்கு அடுத்த தலைவனை உருவாக்குவதிலே கரிசனை உள்ளவனாக அவனுடைய செயல்பாடு காணப்படுகிறது. அவன் அந்த மக்களுக்காய் பரிதவிக்கிறவனாய் காணப்படுகிறான். எப்படி ஆண்டவராகிய கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் ஜீவனை கொடுத்தாரோ, அப்படியே பிதாவினிடத்துல இந்த ஜனத்திற்காய் பரிதவிக்கிறவனாய் மோசே காணப்படுகிறான். நீர் இந்த ஜனங்களை மன்னித்தீரானால் மன்னியும், இல்லை என்று சொன்னால் என் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடும் என்று சொல்லுகிறான். அந்த அளவுக்கு இறைவன் தந்த பொறுப்பை நிறைவேற்றுவதிலே அக்கறையுள்ளவனாய் மாறிவிட்டான்.
ஆண்டவர் அவனுடைய சோர்வை அகற்றின பொழுது, உற்சாகத்தின் ஆவி அவனை பிடித்து கொண்ட பொழுது, அவனிடத்துல பல திறமைகள் இருப்பதை அங்கே அறிவிக்க முடிகிறது. அவன் மந்த நாவும் திக்கு வாயும் உள்ளவன் தான். ஆனால் ஆண்டவருடைய பாதப்படியிலே 40 நாள் உபவாசம் இருக்க திராணி உள்ளவன். அவன் மந்த நாவும் திக்குவாயும் உள்ளவன் தான். எகிப்திலிருந்து மக்களை நடத்துவதற்கு திராணி உள்ளவன். அவன் மந்த நாவும் திக்குவாயும் உள்ளவன் தான். பார்வோனுக்கு முன்பதாக இந்த மக்களுக்காய் பரிதவிக்கிற திராணி உள்ளவனாய் காணப்படுகிறான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய பலவீனங்களை நினைத்து சோர்ந்து போகாதபடிக்கு என் தேவன் என்னை அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து ஒப்பு கொடுப்போம். வெற்றியின் வாழ்க்கையிலே தேவன் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. உமக்கு உகந்த ஜீவியத்திலே எங்களுடைய சோர்வுகளை அகற்றி உற்சாகத்தின் அவனால் இழக்கட்டி காத்துக்கொள்ளும். துதிகன மகிமை யாவையும் உமக்கு கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.